மறு உலக வாழ்க்கைக்காகத்தான் படணும். மறுமையில கிடைக்கிற அந்த சொர்க்கத்தின் இன்பத்திற்காகத்தான் நம்முடைய ஆசைகளும் பேராசைகளும் இருக்கணும். அதன்படிதான் செயல்படணும் என்பதை ஒவ்வொரு தாய்மார்களும் புரிஞ்சுக்கிறங்க. ஏன்னா நம்மளை விட எல்லாரையும் விட ஒரு நாட்டுக்கு தளபதியாக ஆட்சியாளனாக ஃபிரௌன் இருந்தான். ஃபிரௌனுடைய செல்வம் என்பது சொல்லி தெரியணும்னு தேவையில்லை. ஒரு நாட்டுக்கு தளபதி, அவனுடைய வீடு என்ன, அவனுடைய அந்தஸ்து என்ன என்பதை ஒவ்வொரு நாட்டினுடைய பிரதமரை பார்த்தாலே தெரிந்து கொள்ளலாம். அப்படி கோடீஸ்வரனாக ஃபிரௌன் இருந்தால் என்றால் அவனுடைய பங்களா எப்படி இருக்கும்? செல்ல செழிப்புல இருந்தான் ஃபிரௌன். அவனுடைய மனைவி எப்படி மகாராணியா இருப்பாங்க? ஒரு ராஜா எப்படியோ அதை விட அவனுடைய மனைவி மகாராணியாக அவன் வைத்திருப்பான். அப்படி இருந்த ஒரு மகாராணி ஆசியா அலைஹஸ்ஸலாம் அவர்கள் செல்வத்தின் இந்த உலகத்தின் மீது ஆசைப்படலை. என்ன ஆசைப்பட்டாங்க? மறுமையில அல்லாஹ் எனக்கு வீடு தான், இது என்னப்பா வீடு, எனக்கு மறுமையில கிடைக்கணும்னு விரும்பிய காரணமாக அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல? லரபல்லாஹு மசலன் இம்ராத்த ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவியை மூமின்களுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் சொல்லுகிறான். என்ன சொன்னாங்க அவங்க? அந்த ஃபிரௌனுடைய ஃபிரௌனும் தேவையில்லை, அவன் வைத்திருக்கிற பங்களாவும் மாளிகையும் செல்வமும் எதுவும் எனக்கு தேவையில்லை, எனக்கு அல்லாஹ் தான் வேண்டும், மறுமையில சொர்க்கம் தான் வேண்டும் என்று சொல்லி மறுமையில சொர்க்கத்தின் மீது உண்டான பேராசை வைத்ததனால அவனிடமிருந்து இங்கிட்டு வந்து அல்லாஹ்விடம் கையேந்துறாங்க. இது காலத்து இறைவா ரப்பி இப்னி இந்த கபைத்தன் ஃபில் ஜன்னா, உன்னிடம் இருக்கிற அந்த சொர்க்கத்தில் எனக்கு ஒரு வீட்டை தா. என்ன கேட்டாங்க? சொர்க்கத்துல எனக்கு வீடை தா, இந்த பங்களா எனக்கு இதெல்லாம் எனக்கு வீடே கிடையாது, இது எனக்கு செல்வம் அல்ல. உன்னிடம் இருக்கிற சொர்க்கத்துல பெரிய மாளிகை, அழியாத மாளிகை, அழியாத இன்பம், அது எனக்கு தான்னு கேட்டு வந்தாங்க. துவா மட்டும் இல்ல, அந்த பங்களாவை விட்டே வந்துட்டாங்க. அப்ப எப்படிப்பட்ட ஒரு ஆசை! இப்படி இருக்கணும் ஒவ்வொரு தாய்மார்களும். கணவனை குறை சொல்றது, என்னத்தை தந்து கிழிச்ச, அப்படி என்னத்தை சம்பாதிச்சு தந்த பாத்தியா பக்கத்து வீட்டில் அப்படி இப்படின்னு, என்ன உலகத்துக்கு எதுக்கு வந்திருக்கோன்னு அது யோசிக்கல. ரசூல்லா சொல்றாங்க, இன்ன மசலி வ மசலி துன்யா, எனக்கும் இந்த உலகத்திற்கும் உண்டான உதாரணம் ஒரு மரத்தை போல. மரத்து கீழே ஒரு பயணி வந்தால் எப்படி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து நிழல்ல இருந்து போவானோ அந்த மாதிரி நான். அப்ப எனக்கும் உலகத்திற்கும் உண்டான உதாரணம், ஒரு பயணி எப்படி மரத்துல வந்து நிழல்ல இருந்து போவானோ அந்த மாதிரி தான் நான் உலகத்துக்கு வந்திருக்கேன்னு நினைக்கணும் ஒவ்வொரு முஸ்லீமும். நானும் நினைக்கணும், நீங்களும் நினைக்கணும். அப்ப நம்ம வந்தது சும்மா ஒரு நம்ம வணக்க வழிபாடுகள் செய்வதற்கு ஒரு தங்க வீடு வேணும், அது இருக்கிறது போதும்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஏன்? ஏன்னா நம்மளை விட சிறந்த உயிருக்கும் மேலான நபிகள் நாயகமே 5க்கு 5 வீட்டில் தானே இருந்தாங்க. தொழ இடம் இல்லை. நமக்கு தொழுவதற்கே பெரிய அறை இருக்கிறது, படுத்து தூங்க பெரிய அறை, உட்கார்ந்து சாப்பிட ஒரு அறை. எல்லா வீட்லயும் ஒரு ஹாலுன்னு வச்சிருப்போம், தனி ரூம்னு வச்சிருப்போம், கிச்சன் ரூம்னு ஒன்று வச்சிருப்போம், பாத்ரூம்னு வச்சிருப்போம். ரசூல்லா வீட்டை பார்த்தோமா? எல்லாமே ஒண்ணுதான். ஒரு ரூமை விட ரொம்ப சின்னது. எப்படி இருந்திருக்கிறாங்க? அப்ப மறுமையின் மீது பேராசை தான் நம்ம வைக்கணுமே தவிர இந்த உலகம்ல என்னப்பா இன்னைக்கு மௌத்தா போனா நம்ம சம்பாதிச்சு இருக்கவா போகுது, எல்லாம் போக போய் வேற யாரோ எடுத்துக்கிற போறாங்க. அப்ப இதுக்கு தான் நம்ம இவ்வளவு ஆசைப்படுறோமா, பேராசைப்படுறோமா? அப்ப எனக்கு வந்தது போதும்னு நினைக்கணும். எனக்கு வந்தது போதும்பா, ஹராம்லாம் தேவையில்லை, ஹலால்ல எனக்கு எப்படி வருதோ போதும். அது அதை தாண்டி எனக்கு மறுமை அதுக்காக வந்திருக்கிறேன், அதுக்காகவே நான் இந்த உலகத்துல உழைப்பேன், பேராசைப்படுவேன். சொர்க்கம் சும்மா இல்லை, ஒரு சாட்டை வைக்கிற இடம் இந்த உலக சொர்க்கத்துல கிடைக்கிறது உலகத்தை விட இதுல உள்ள எல்லா இன்பத்தையும் விட சிறந்தது சொன்ன இந்த மார்க்கத்தில் நம்ம இருக்கும்போது மறுமை எனக்கு போதும் என்று அந்த மறுமையின் மீது ஆசைப்பட்டவர்களாக, பேராசைப்பட்டவர்களாக அதற்காகவே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்லோர் பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்த அருள்புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய இறுதி சொல்லாக அகிலத்தை படைத்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.